இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திற்கான விஜயத்தினை மேற்கொண்டிருந்த ஜனாதிபதி AnuraKumaraDissanayake யாழ்ப்பாணத்தின் பல்வேறு அபிவிருத்தி சார்ந்த நிகழ்வுகளில் கலந்து கொண்ட வண்ணம் இருக்கின்றார். இந்த நிலையில் இன்று காலை யாழ்ப்பாணம் மயிலிட்டி மீன்பிடி துறைமுகத்தின் மூன்றாம் கட்டத்தின் அபிவிருத்தி பணிகளையும் ஜனாதிபதி ஆரம்பித்து வைத்திருந்தார். இதன்போது அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன், அதேபோன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட அதிகாரிகளும் பிரசன்னமாகி இருந்தனர்.
வணக்கம். அனைவருக்கும் காலை வந்திருக்கு இருந்து இந்த ஒத்துழைப்பு தருமாறு காலப்போக்கில் அந்த வளங்கள் குறைந்த வளம் உள்ளன. நமக்கான தேவைகள் மாவட்ட செயலாளர் மற்றும் பிரதேச செயலாளர் அது மட்டுமல்ல கடல் துறையின் நிர்வாகிகள் மற்றும் போலீஸ் அதிகாரி மற்றும் கடற்படை தளபதி போன்றோர் இந்த ஸ்தானத்திலே வருகை தர காத்திருக்கின்றனர். ஆகவே இந்த நன்னாளிலே எமது தையிட்டி மக்களுக்கு உங்களுக்கு அரசாங்கம் ஏற்படுத்தி தருவது உங்களுடைய நன்மைக்காக, உங்களுடைய தொழில் தரத்தை மேம்படுத்துவதற்காக. அந்த தொழில் தரம் மேம்படும் போது உங்களுடைய வாழ்க்கை தரம் தானாகவே மேம்படும். ஆகவே இது போன்ற நற்செயல்களுக்கு நீங்களும் இணைந்து கொள்வதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒளியூட்டும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் அமைதி காத்து ஒத்துழைப்பு செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். මේ යන ප්‍රධාන හාරස අමුත්තා විසින් මයිටි ධීවර වරායේ තුන්වෙනි අදියර ගොඩනගමින් වනස්ථාන නිල වශයෙන් ආරම්භ කිරීම සිදු කරන්න ලැබෙනවා. ඒ සඳහා அவர்களும் அதேபோல் படையியல் நீரியல் கடல்வள அமைச்சர் அவர்களாலும் இந்த நிகழ்வு உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதோ
கீழே இருங்க, கீழே இருங்க, சேர்ல இருங்க, சேர்ல இருங்க.
මම ධීවර වරාය නීතිගත සංස්ථාවේ සභාපති විදියට මෙතෙන්ට පැමිණි සියලුම දෙනාගේ අවසරයි. සියලු දෙනා මම සාදරයෙන් පිළිගන්නවා. අනතුරුව මෙතෙන්ට පැමිණි අපේ උතුරු පළාත්.
இன்றைக்கு இந்த மயிலிட்டி துறைமுகத்துக்கு ஜனாதிபதி வாரார். அவருக்கு என்னோட விஷயம் ஏற்கனவே தையிட்டி விஷயம் உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே பிரதேச சபையெல்லாம் கதைக்கப்பட்டு ஒரு மாத காலப்பகுதி 2 மாத காலப்பகுதி என்று அந்த காலப்பகுதிகளை தீர்க்கிறேன்னு சொல்லி இதுவரைக்கும் தீர்க்கப்படவில்லை. அப்போ நாங்கள் வந்து அதில் வந்து அவரை எதிர்கொள்ள இல்லை. இதில் யாருமே கட்சி சார்பாக அரசியல் சார்பாக யாருமே கிடையாது. அதில் எல்லாருமே காணிக்கார் காணி உரிமையாளர் வந்து எங்களை எதிர்ப்ப வழிகிறாரு. எதிர்கண்டு நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் செய்யல. எங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. அது ஜனாதிபதிக்கு நேரடியாக அவருக்கு தெரியும், அவருடைய பார்வையை கொண்டு போகணுன்ற ஒரு நோக்கத்துக்காக நாங்கள் அதில் வந்து சுயாதீனமாக நாங்கள் போராடுறதுக்கு வந்து நாங்கள் போராடுறோம். அதில் வந்து எங்களை போலீஸ் வந்து எங்களை விரட்டி அடிச்சு, மீடியாக்கள் தெரியும், மீடியாக்கள் எங்களை கவர் பண்ணிக்கலாவே விரட்டி அடிச்சு அந்த இடத்துல நிற்கப்பட இல்லை. அவர் சொன்ன விஷயம் வந்து உள்ளுக்க போய் மாஜர் கொடுங்க. உள்ளுக்கு வந்து 200 சீட்டை வரைக்கும் இருக்கு. அந்த 200 சீட்டில் போய் 200ல ஒரு ஆளாக நாங்கள் நின்று மாஜர் கொடுத்து ஏற்கனவே நான் கொடுக்க வேண்டிய விஷயங்கள்லாம் கொடுத்துட்டேன். பட் இதில் வந்து தீர்மானம் எடுத்திருக்கணும். இந்த விஷயம் வந்து மக்களோட ஆணையண்டி உறுதிப்படுத்துறதுல மக்களுக்கு கொடுக்குறோன்னு சொல்லி ஒரு தீர்மானம் வேலை அமைச்சரவையில் நிறைவேற்றல. நிறைவேற்றின பிறகு நாங்கள் மீண்டும் மீண்டும் நாங்கள் மாஜர் கொடுக்குறதுல வேலை இல்லை. இப்போ மாஜர் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் நேரடியாக இதில் வந்து அதை சம்மந்தப்பட்ட ஆட்கள் அதில் பொறுப்பு கூடக்கூடிய அமைச்சராகவோ இல்லாட்டி அவை கோஆர்டினேட்டர் யாரும் வந்து எங்களை ஜனாதிபதியோட நேராக கதைக்கிறதுக்கு அனுமதிச்சா நாங்கள் இந்த போராட்டத்தை விட்டு நான் வெளியில போறோம், வந்து உள்ள வந்து அவரோட கதைக்கிறோம்னு சொல்லி கேட்டதுக்கு நாங்கள் நான் கேட்டதுக்கு அவ எந்த அதுக்குரிய ஒரு நடவடிக்கை எடுக்காத காரணத்தால நாங்கள் சின்ன போராட்டம் ஒன்றை ஏற்படுத்துவோம் என்றால் என்ன நாங்கள். ஆனால் அதுக்கு சந்தர்ப்பம் வழங்கப்படவில்லை. மற்ற இது அப்படி இருக்கைக்குள்ள இந்த சட்டவிரோத கட்டட பிக்குவை வந்து இதை வந்து ஒரு மத உருவை வந்து இதுக்கு அடிக்கல் நாட்டுக்கு அழைச்சிருக்கு. அந்த தகவல்கள் வந்தோம்னா அதை மெயினாக நாங்கள் வந்த ரீசன் அதுக்கு தான். தீர்க்கணும் வேண்டாம், தீர்வு ஒன்று தரணும் வேண்டாம். முன்னுக்கு அவைந்த பக்கத்தால பிரச்சனையை குறைக்கும். அந்த ஒரு சட்டவிரோத வேலையில குந்தி கொண்டிருக்கிற ஒரு பிக்குவை கொண்டு வந்து அடிக்கல் நாட்டுறேன்டா பிள்ளையை கிள்ளி விட்டு தொட்டிலை மாற்ற விளையாட்டு தான் எங்களுக்கு காட்டி கொண்டிருக்கு. இப்போ நாங்கள் ஒரு போராட்டம் செய்ய போறோம்ன்ற கதை தெரிஞ்சு அவருக்கும் கொடுக்கப்பட்ட லெட்டர் இன்விடேஷன் வந்து இங்கே இருக்கிற ஃபாதருக்கு பூரணி சர்ச் ஃபாதருக்கும் கொடுக்கப்பட்டிருக்குது. ஒரு பிள்ளை முருகன் கோயில் குருவுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு, மதகுருவும் கொடுக்கப்பட்டிருக்கு. அரசாங்கம் வந்து இந்த பிரச்சனையை தீர்க்கலான காரணம் இதான். பௌத்தம் அவர் சட்டவிரோத அந்த பிக்குவை நிப்பாட்டியலாத ஒரு நிலையில மற்ற 2 பேருமே போன் பண்ணி சொல்லிக்கிறேன், நீங்கள் அந்த விழாவுக்கு வர வேண்டாம். அந்த நேரத்தில் அவையும் அந்த விழாவுக்கு வர இல்லை. இதான் இந்த நடந்தது.
எங்களுக்கு வேணும். நாங்கள் இப்போ 20 இப்போ 18 20 வருஷமாக இருக்கிறோம். ஆனபடியாக அந்த சொந்த காணி எங்களுக்கு வேணும். உடனடியாக திக்கு நேரம் சுற்றி எங்களோட கோயில்களையும் அழித்து எங்களோட காணிக்கை இருக்க விட்டால் காணும். வேறு நாங்கள் அதையிட்ட காசோ பணமோ கேட்கவில்லை. எங்களோட சொந்த காணி எங்களுக்கு வேணும். நாங்கள் கஷ்டப்பட்ட குடும்பம். ஆனால் எங்களுக்கு எங்களோட காணி வேணும்.
ஆறு மற்ற அனாதையாக இருக்கிறோம். ஆனால் இதுக்கு தகுந்த நடவடிக்கை அரசாங்கம் எடுக்க வேணும். இது கொஞ்சம் பேச்ச காணி இல்லை, 16 பேச்ச காணி, 16 பேச்ச காணி எனக்கு அடங்கி இருக்குது. நாங்கள் இப்போ 5-6 பேர் தான் ஆர்ப்பாட்டத்துக்கு வந்திருக்கிறோம். மற்றும்படி ஒவ்வொரு தலையிட முடியவில்லை. இப்போ எத்தனை 20 வருஷமா நாங்கள் வெளியிடங்களில் வெளியாக்கம் வீட்டிலாம் இருந்து வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம். எங்களுக்கு இது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேணும். ஜனாதிபதி உடனடியாக எங்களோட காணிகளுக்குள்ளால அதை அகற்றி விட்டு எங்களை குடியில் அமர்த்த வேண்டும். இதைத்தான் நாங்கள் தாழ்மையுடன் கேட்கின்றோம்.
இப்பயுமே நீங்க போய் நிக்க உங்களை கலைச்சவே என்ன நடந்தது? நீங்க போய் நிக்க இப்ப என்ன நடந்தது? போராட்டத்துக்கு போய் நிக்கக்குள்ள என்ன சொன்னாங்க?
அதுவே இது அதில் நிற்க ஒன்றாண்டு கலைச்சது இவைக்கு உரிமை இல்லையே.
ஓ. ஆ.
நாங்கள் எங்க அதை கலைக்க வேண்டிய அவசியம் இல்லை எங்களை. என்ன நாங்கள் எங்களை சொந்த உரிமைக்காகத்தான் போராடுறோம். அது எந்த அரசாங்க சொத்துக்காக நாங்கள் போராடவில்லையே. அதுக்கு எல்லா அரசாங்கம் ஒத்து வர வேணும். என்ன இப்போ 20 வருஷமா நாங்கள் இரவு கோடிக்குள்ளே தூங்கி கொண்டு இருக்க விட்டுட்டு இது என்ன விழுவினோம் அவங்களை தூசு தட்டி தேர்த்திடுவினோம். நாங்கள் பொறுத்து கொண்டு இருக்கிறோம். எங்களை சொந்த மண்ணை விட்டுட்டு இரவல் மண்ணுக்குள்ளே போய் எவ்வளோ காலம் விட்டு நாங்கள் அடிமையாக வாழ வேணும். சொந்த வாப்போம் யாருமற்ற உதவியும் இல்லை, நாம்பள உதவி இல்லை எங்களுக்கு. அப்போ நாங்கள் தனிச்சிருந்து கஷ்டப்படுறோம். ஆனபடியால் தயவு செய்து அனுர அரசாங்கம் இதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேணும். இதைத்தான் தாழ்மையுடன்.
ஆகவே இந்த கவனத்தை கொண்டு செல்வார்கள். இன்று மத நல்லிணக்கம், இன நல்லிணக்கம் பேசுகிறவர்கள் இங்கு வரும் பொழுது செம்மணிக்கும் இந்த தையிட்டி விகார பகுதிக்கும் பெற வேண்டிய தேவை ஒன்று இருக்கு. அதே விஷயத்தை வடிவாக புரிந்து கொண்டால்தான் இந்த மத நல்லிணக்கம், இன நல்லிணக்கம் பேசுகிறவர்கள் இதுகளை புரிந்து கொள்ளவும், இதுகளுக்கான தீர்வு காணப்படவும். ஆனால் நீங்கள் சிலர் நினைக்கலாம் அரசியல் பிரமுகர்கள் இதுகளுக்கான தீர்வுகள் காணப்பட்ட விஷயம் சரி என்று. நாங்கள் என்ன சொல்லுகிறோம் என்று சொன்னால், இந்த பிரச்சனைகள் ஒரு அரசியல் தீர்வற்ற நடவடிக்கையினால், Tamil மக்களுக்கான அரசியல் தீர்வு வழங்கப்படாத காரணத்தினால் அதன் விளைவுகள் தான் அனைத்து விடயங்களும். எனவே நாங்கள் இதில் வலியுறுத்துறது என்ன, பிரதானமாக இந்த எங்கட அடிப்படை பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும். அதற்கு மேலாக Tamil மக்களுக்கான அரசியல் உரிமைகள் வழங்கப்பட வேண்டும். Tamil மக்களுக்கான அரசியல் தீர்வு கட்டாயமாக வழங்கியாகும். இல்லை என்றால் காலங்காலமாக இப்படியான விளைவுகளை நாங்கள் சந்திப்போம்.
அது முத்தையன்கட்டு பிரச்சனையாக இருக்கலாம், குருந்தூர் மலை பிரச்சனை, வெடுக்குநாறி, அப்படியான பிரச்சனைகள் எங்களை நோக்கி தள்ளப்பட்டு ஏன்னா எங்களை திசை திருப்புவதற்காக, அவர்கள் தங்களுடைய ஆட்டத்தை ஆடுவதற்காக எங்களை திசை திருப்புவ நோக்கத்தோடு இப்படியான சங்கரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே நாங்கள் அதுகளை வன்மையாக கண்டிக்கின்றோம். எங்கட பகுதி நாங்கள் எங்கட காணிகள் எங்கள் வீடுகளுக்கு போவதற்காகத்தான் அவர்களை சொல்றோம், நீங்கள் உங்களோட வீடுகள் உங்களோட காணிகளுக்கு போங்கோ, நாங்கள் எங்கட காணிக்கான உரிமையைத்தான் நாங்கள் இருக்கிறோம். எங்கட காணிக்குள் வீடுகளுக்கு போவதற்கு எங்களை விடும். அந்த தையிட்டி விகாரியை பொறுத்தவரையில நீங்கள் போய் பார்த்தா தெரியும், கிழக்கும் மேற்குமாக ரெண்டு சைவ ஆலயங்கள் இருக்கு, வழிபாட்டு தலங்கள். நாங்கள் இன்றைக்கு அதுக்கு போக முடியாத ஒரு சூழல் இருக்கு. அங்க பூஜை பண்ண அவங்க பிக்குவோ அந்த சட்டவிரோத விகாரையில காவலுக்கு நிற்கும் காவல்துறையினர் எங்களை அனுமதிப்பதில்லை. அங்க எங்கட ஆலயங்களுக்கு பூஜை இடையில வந்த இந்த சட்டவிரோத விகாரைக்கு பாதுகாத்து கண்டு நிற்கிறது இந்த காவல்துறை. அப்ப சட்டவிரோத நடவடிக்கைக்கு காவல்துறை துணை போகுது. ஆமா, இதுகள் எல்லாம் இந்த அரசியல் தீர்வற்ற கிடைக்காத Tamil மக்களுக்கு கிடைக்காத ஏற்பட்ட விளைவுகள். எனவே இந்த மத நல்லிணக்கம், இன நல்லிணக்கம் பேசுகிற மத குருக்கள் இல்லாட்டி இந்த சர்வமத குருமார்கள் இதற்கு வேற வேணும் வந்து இந்த பிரச்சனையை அவர்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய. ஆனால் அவர்கள் வாரையில் அவர்கள் சர்வமத இதென்று சொன்னால் அவர்கள் அங்கே ஒரு மேடையில் ஏறி இருந்து அமர்ந்து கதைச்சிட்டு அவர்கள் போடுவார். நாங்கள் பிரச்சனையை தொடர்ச்சியாக எதிர்கொண்டு வருகிறோம். இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு வேணும். அது Tamil மக்களுக்கான அரசியல் தீர்வுகளாலே என்பதே திடமான நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கின்றோம். ஆனால் இது விடும் வரைக்கும் இந்த தையிட்டி விகாரை ஏனைய இதுகள் வரும் வரைக்கும் நாங்கள் சளைக்காது நியாயமான போராட்டங்களில் பங்கு கொள்வோம் என்பதை இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.